Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ தாங்க இது. எல்லார் வீட்லேயும் கேஸ் அடுப்பு வச்சுருப்போம், சிலிண்டர் வச்சுருப்போம். பட் அந்த டியூப்பை வந்து எப்போவாவது செக் பண்ணி பார்த்துருப்போமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு டைம் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஒரு மூணு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு அதை வந்து டச் பண்ணி பார்த்துருக்கவே மாட்டோம். நம்ம அடுப்பு ஏதாவது சரியாக எரியலனா மட்டும்தான் அதை வந்து செக் பண்ணுவோம். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இந்த வீடியோ வந்து தயவு செஞ்சு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே போய் உங்கள் கேஸ் டியூப் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து என்னோடய கேஸ் டியூப்பில் ஒரு சின்னதாக ஒரு டேமேஜ் இருந்துச்சு. நான் வந்து அதை கண்டுக்கவே இல்லை. சரி ஓகே சின்ன டேமேஜ் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப் மாதிரி மட்டும் போட்டு நான் வந்து இத்தனை நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் எதுவும் ஆகலை. கேஸ் ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து உடனே வந்து எனக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஜஸ்ட்டு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஆச்சு. நல்லா சூப்பராக வந்து மாற்றி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம வந்து எவ்வளவோ செலவு பண்ணுவோம். பட் ஆனால் கே இந்த சிலிண்டர் இதுக்குன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் எடுத்து பார்க்கறது இல்லை. உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சின்னதாக டேமேஜ் இருந்தால் கூட நீங்கள் வந்து உடனே சேஞ்ச் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு மாற்ற வந்தாங்க இல்லையா, அவங்க வந்து சொன்னாங்க இருபது டியூப் கொண்டு வந்தாங்க. ஆனால் ஒரு மணி நேரத்தில் அந்த இருபது டியூபும் காலியாயிருச்சு. உங்களை மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னாங்க. எனக்கு அவங்க சொல்கிறப்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நான் முக்கியமாக இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு காரணமே என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உடனே வந்து உங்கள் ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லி மாற்றிடுங்க. வரவங்க வந்து ஏஜென்சிலேருந்து வராங்களான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் கிச்சனுக்குள்ளே அலோவ் பண்ணுங்கள். பாருங்கள் என்னோடய டியூப் வந்து எப்படி டேமேஜ் ஆயிருக்குன்னு. நான் வந்து சரி சின்னதாக தானே ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம கழுவுறப்பெல்லாம் அடுப்பை தூக்கி கழுவுவோம் இல்லையா, அப்போ வந்து அது கொஞ்சம் ரிமூவ் ஆகிட்டே இருந்துச்சு. சரி ஓகே நம்ம தூக்கி தூக்கி கழுவுறதுனால தான் ரிமூவ் ஆகுதாட்டிருக்கு அப்படின்னு நினச்சேன். பட் அந்த இடத்துல டேமேஜ் இருக்கனால தான் அது வந்து நல்லா கிரிப்பாக பிடிக்காம ரிமூவ் ஆகிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், புது டியூப் போட்டோன்னே அது வந்து நல்லா சூப்பராக கிரிப்பாக பிடிச்சிக்கிச்சு. நம்ம டியூபெல்லாம் வந்து கட் பண்ணி போடுவோம் இல்லையா, அது மாதிரிலாம் போட முடியாது. ஏன்னா அந்த கேஸ் டியூப்ல வந்து உள்ளே கம்பி கொடுத்துருக்கிறதுனால அது வந்து நம்ம கட் பண்ணியே வந்து போட முடியாது. நீங்கள் வந்து நியூவாக வந்து ஒரு டியூப் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாரும் காலையில் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிற அந்த பிஸியான ஷெடியூலில் நம்ம வீட்டில் இருக்க எல்லா எலக்ட்ரிக்கல் திங்ஸும் ஆனில் தான் இருக்கும். அயன் பாக்ஸ் ஆகட்டும், இல்லைனா வந்து water heater, induction stove, kettle, இது மாதிரி எல்லாமே வந்து ஆனில் தான் வச்சுருப்போம். அப்படி ஆனில் இருக்கிறப்ப உங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து உங்கள் கிச்சனில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேஸ் சிலிண்டரை விட்டு கொஞ்சம் தள்ளியே வச்சு ஆன் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இப்போ எங்கள் வீட்டிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கம் பக்கமாக இருக்கிறதுனால நான் வந்து சிலிண்டரை ஆஃப் பண்ணிட்டு தான் மேக்ஸிமம் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து யூஸ் பண்ணுவேன். நிறைய வீடு பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருப்போம், வீடெல்லாம் நெருக்க நெருக்கமாக இருக்கும். வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க வச்சுருப்போம், வயசான பெரியவங்க இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நல்லா சேஃபாக வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.